Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஆண்டு சமூக வலைதளங்களில் சில நாட்கள் ட்ரெண்டிங்காக இருந்த கோவையைச் சேர்ந்த பெண் ஓட்டுநர் sharmila, இவர் கோவை தனியார் பேருந்தில் முதல் பெண் டிரைவராக புகழ் பெற்றிருந்தார் அப்படின்லாம் இருக்க, அதன் மூலமாக நிறைய பேர் விஐபிஎஸ்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. கனிமொழி, எம்பி கனிமொழிலாம் அவங்கள நேரில் சென்று விசாரித்த நிலையில் அந்த டைம்லேயே பிரச்சனையாகி அங்கேருந்து ரிலீவ் ஆகி நடிகரும் அரசியல் கட்சியின் தலைவருமான கமல் வந்து கார் ஒன்று பரிசளித்திருந்தார். அந்த காரை வந்து டாக்ஸியாக யூஸ் பண்ணி அவங்க இப்போ வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க மேலே இப்போ 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவிட்டிருக்கிறாங்கப்பா. இன்ஸ்டாகிராமில் அவங்க போஸ்ட் செஞ்ச ஒரு வீடியோனால வந்து அவங்களுக்கே இப்போ பிரச்சனையாக இருக்குது. என்ன அப்படி ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 2ஆம் தேதி வந்து sharmila சக்தி ரோடு கணபதி அருகே கமல் வழங்கிய கார் சென்று கொண்டிருந்தாங்க. அப்போது அங்கு காட்டூர் போக்குவரத்து காவல் உதவியாளர் ராஜேஸ்வரி பணியில் இருந்திருக்கிறாங்க. அந்த வழியாக வந்த sharmila போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க ராஜேஸ்வரி. அப்போது sharmila வீடியோ எடுத்து தன் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் வந்து லேடி போலீஸ் வண்டியை நிறுத்தி அவங்க வந்து அபராதம் விதிக்காமல் கை நீட்டி பணம் வாங்கிட்டு இருக்கிறாங்க, டிரைவரை கெட்ட வார்த்தையால் திட்டுறாங்க, யாராக இருந்தாலும் மரியாதை முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பாங்க. இதன் பிறகு இந்த தவறு நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த வீடியோலேயே அவங்க வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. இப்படி ஒரு நிலையில தான் தன்னை பற்றி தவறான தகவல்களுடன் பதிவிட்டதாக காவல் உதவி ஆய்வாளர் சைபர் கிரைம் பிரிவில் புகார் அளித்திருக்கிறாங்க. இந்த புகாரின் பேரில் தான் வந்து 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சு அவர்கிட்ட விசாரணை நடத்தியிருக்கிறாங்க, தொடங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்கப்பா. காசு வாங்கினாங்க, தப்பாக பேசினாங்க அப்படிங்கிற மாதிரி sharmila வீடியோ விட்டுருக்கிறாங்க. என் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. யார் இங்கே தவறு செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது விசாரணை மூலியமாக தெரிய வரும். அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது.